அறம் வளர்த்த நாயகி சேவை மையம். அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் 5162வது கீத ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இங்கு வந்திருக்கும் அனைத்து கிராம மக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம், வந்தனம். இந்த இடத்துல கண்டிப்பாக இங்கு இறைவன் இந்த இடத்திலே வந்திருக்கிறான். அதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. சத்தியபூர்வமாக நான் உரைக்கிறேன். திருவருள் பரிபூர்ண இறைவர் சபை என்ற வழிபாடு தலத்தை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். உலக நாடுகள்லாம் போற்றக்கூடிய அளவுக்கு இந்த ஆலயத்தை வடிவமைக்க திட்டமிட்டிருக்கிறேன். இங்கு உறுதியாக இங்கே சுப்பிரமணியர் முருகன் இந்த இடத்திலே இங்கே வேலை நிலைநாட்டி முன்னாடி வைத்திருக்கிறார். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் என்னுடைய குலத்தொழில் அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர். நன்றாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சரி, இறைவன் மட்டும்தான் வந்திருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்க கும்பிடக்கூடிய குலதெய்வங்கள் யாரு எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, எல்லா தெய்வமும் இந்த இடத்துல வந்திருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, எந்த ஆட்சேபனையும் கிடையாது. உறுதியாக நீங்க வழிபடக்கூடிய தெய்வமானது எல்லா தெய்வமும் இந்த இடத்திலே வந்திருக்கிறது என்று உணர்வு பூர்வமாக நான் உறுதியாக சத்தியமாக சொல்கிறேன். அதற்கு எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, எந்த ஐயப்பாடும் இல்லை. அறிவோம். நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்குங்க. அறிவோம் சர்வ ஜோதி, நன்றாழ்க சர்வ ஜோதி, குரு வாழ்க கருணை ஜோதி, குருவே துணை சர்வ ஜோதி.
அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? 33 கோடி தேவர்களையும் 48,000 ரிஷிமார்களையும் 9 கிரகம், 11 கண்டம், 12 ராசி, 27 நட்சத்திரம், 27 யோகம், எல்லாரையும் இங்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்ய நான் இந்த பூமிக்கு அழைக்கிறேன். அறிவோம் சர்வஜோதி, நன்றாழ்க சர்வஜோதி, குருவாழ்க கருணை ஜோதி, குருவே துணை சர்வஜோதி. இதை நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வம், உங்க காரியம் வெற்றி பெறும். கார்த்திகை மாதம்ங்கிறது ரொம்ப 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 அளவு கடந்த அருள், அளவு கடந்த அருள் கிடைக்கக்கூடிய மாதம். அருள் வேணும்னா என்ன செய்யணும்? வீட்டுக்குள்ள போகணும்னா சாவி இருக்கணும். சாவி இல்லாம வீட்டுக்குள்ள திறக்க முடியுமா? ஒரே பாயிண்ட் தான். நீங்க எந்த சாமி வேணாலும் கும்பிடுங்க, சின்ன தெய்வம், பெரிய தெய்வம், ஆஞ்சநேயர், கீஞ்சநேயர், எந்த தெய்வம் வேணாலும் கும்பிடுங்க. ஆனா உங்களுக்கு என்ன வேணும்? பகவத்கீதையை படிங்க, திருக்குறளை படிங்க, திருவாசகத்தை படிங்க, எந்த நூல் உங்களுக்கு நல்லது சொல்ல அத்தனை நூலையும் படிங்க. ஆனா என்ன வேணும் உங்களுக்கு? அருள்தான் வேணும். அருள் காரியப்படணும். அருள் காரியப்படணும்னா ஒண்ணும் நடக்காது. நான் டெய்லி போய் சாமி கும்பிட்டையா, மணி அடிச்சையா, பழமாத்தலையா, கிடா வெட்டலையா, அதை செஞ்சு இதை செஞ்சு எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க எல்லாரும். ஆனா கண்டிப்பா இங்க வந்திருக்கவங்க அனைவருக்கும் ஆண்டவருடைய இடத்துல நீங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க. நான் 25 வருஷமா தவம் பண்ணி வந்து இந்த இடத்துல நான் உரையாற்றுறேன். இறைவனை நேரடியா சந்திச்சிருக்கேன். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இறைவனை நேரடியாக நான் சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன், சத்தியபூர்வமாக நான் உரைக்கிறேன். 1000 சத்தியமை சொல்கிறேன். 1999 இரவு 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் நான் சந்திச்சிருக்கேன்.
போகும்போது உங்களுக்கு சரியான சாவி வீட்டை திறக்கிறதுக்கு உள்ள சாவி கொடுத்துட்டு தான் போவேன். ஏன்னா சாவி கொடுக்காம போனா வீட்டுக்கு போக முடியாதுல்ல. அப்படிப்பட்ட அருளை பெற வேண்டும். அந்த அருள் உங்களுக்கு கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கும். அது எனக்கு எந்த சந்தேகம் இல்லை, எந்த ஐயப்பாடும் இல்லை. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னா என்ன? இந்த ஓம் நம சிவாய ஓம் எதுக்கு சொல்றீங்க? அது சொல்ல என்ன நடக்கும்? இந்த ஹரிகிருஷ்ணன், அந்த கிருஷ்ணனை பத்தி சொல்றேன். கிருஷ்ணர் வந்து கருப்பனா வந்தவரும் கிருஷ்ணர் தான், மாரியம்மா வந்தவரும் கிருஷ்ணர் தான், ஐயப்பனா வந்தவரும் கிருஷ்ணர் தான், இயேசுநாதா வந்தவரும் கிருஷ்ணர் தான், அல்லாஹ் வந்தவரும் கிருஷ்ணர் தான், விநாயகர் வந்தவரும் கிருஷ்ணர் தான். ஆனா பேரு தான் மாறி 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 வந்துகிட்டு இருக்கு. பேரு தான் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. சரி, அது மட்டுமா, இன்னொரு உண்மையையும் சொல்லிடுறேன். உங்களுக்குள்ளே இறைவன் இருக்கிறான். உங்களுக்குள்ளே இறைவன் இருக்கிறான், உறுதியாக இருக்கிறார். அது எந்த இடத்திலே எப்படி இருக்கிறார், எப்படி குடிகொள்றார், இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் எந்த இடத்திலே இணைகிறது, எப்படி செயல்படுகிறது, எப்படி இயக்கிறது, நமக்கு காரியம் எப்படி நடக்க வேண்டும்? காரியம் நடக்கிறதுக்குள்ள அருள் வேணும் தானே. நீங்க கோயில்ல போய் காலையில கும்பிடுங்க, சாயந்தரம் கும்பிடுங்க, வழிபாடு நடத்துங்க. ஏன்னா நிறைய பேர் கோயிலுக்கே வர்றதில்லை. நான் சொல்றது யாரும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு காரியம் நடக்கும்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், அதை சொன்னீங்கன்னா காரியம் நடக்கும். ரொம்ப எளிமையா அவன் யூடியூப்ல போடுறேன், அதை சொல்லு இதை சொல்லு, அதை செஞ்சா அப்படி வரும், இதை செஞ்சா இப்படி வரும் அப்படின்னு சொல்லுவேன். எது செஞ்சாலும் வராது, அருள் இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். நிறைய வீட்டுல மருள் இருக்குது, இருள் இருக்குது. என்ன கேட்டு? மருள் இருள் இருக்கு. அப்ப அருள் வேணும் தானே. எந்த சாமி கொடுத்தா என்ன, அருளை கொடுத்தா போதும், நான் நல்லா இருப்பையா. என்கிட்ட சாமியாக்காரர்கள் என்ன கேட்கிறாங்க தெரியுமா? சாமி எனக்கு வந்து டெய்லி 2000 3000 வரணும் சாமி, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா சாமி? நான் வீட்டிலே இருக்கணும், ஆனா காசு மட்டும் வரணும் சாமி, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? உழைக்காம எதுவும் நடக்குமா? யோ, அருளை முதல்ல பெற்றுக்கொள். அருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் 3:30 மணிக்கு இங்க எந்திரிக்கணும்.
அருளை பெறுவதற்கு 3:30 மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு குளிக்கிறீங்களோ குளிக்கலையோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. கை காலை போய் கழுவிட்டு வந்து நீங்க என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு குளிக்காட்டி கூட பரவாயில்ல. நல்லா சொல்றேன் கேட்டுக்குங்க. அருளை பெறுறதுக்கு ஒரே விஷயம், உங்க வீட்டுல உங்க குலதெய்வத்தை நினைச்சு உங்க குலதெய்வத்தினுடைய கட்டை அவுத்து விட்டுருவேன். இப்ப இந்த நிமிஷம் தான் அவுத்துட்டு போயிருவேன். நிறைய பேர் சொல்லுவேன், சாமி வாங்க போறது உங்க சாமியை கட்டிட்டேன், செய்வனை செஞ்சிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்னு சொல்லி உங்களை நிறைய பேர் ஏமாத்துவேன். அதனால எந்த சாமி எதுவும் கட்ட முடியாது, அதை தெரிஞ்சுக்குங்க. சும்மா கொஞ்ச நேரம் இருக்கும் கட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். ஆனா நீங்க அருளை பெறணும்னா விளக்கு பத்த வைக்கணும். என்ன சொன்னேன்? விளக்கு பத்த வைக்கணும். விளக்க பத்த வச்சுட்டு நல்லா ஒரு அடி பக்கத்துல ஒரு சேரை போட்டு உக்காந்துடணும். சேரை போட்டு உக்காந்துடணும். அது வந்து உங்க புருவ மத்திக்கு நேரா அந்த விளக்கு இருக்கணும். நேரா விளக்கு இருக்கணும். அந்த விளக்குக்குள்ள அந்த சுடர் வந்து நீங்க சுவாசிக்கிற காற்றுல உடம்புக்குள்ள போற மாதிரி மனசுல நீங்க நினைக்கணும். கண்டிப்பா சொல்றேன், விளக்கு பத்த வைக்கணும். குறைஞ்சது 3:20க்கு அந்த அருள் சக்தி பிரபஞ்சத்திலிருந்து கீழே இறங்குது. அது அந்த டயம் எல்லா மகானும் எழுதி வச்சிருக்கிறத நான் சொல்றேன். நான் ஒண்ணு கற்பனை கதையா சொல்லல. நான் படிச்ச விஷயம், என் குருட்ட போய் உபதேசம் பண்ணத, எனக்கு கொடுத்த விஷயத்தை தான் நான் சொல்றேன். அப்போ 3:30 மணிக்கு நீங்க விளக்க பத்த வச்சு உங்க புருவமத்திக்கு நேர அந்த விளக்கை நீங்க பார்க்கணும். விளக்க பார்க்கும்போது இந்த புருவமத்தி நேர உங்களுக்குள்ள ஒரு விளக்கு எரியுதுன்னு நீங்க ஒரு கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு விளக்கு அங்க உள்ள எரியும். அதை நீங்க நேரடியா பார்க்கலாம். அப்படி 10 நிமிஷம், ஒரு கால் நேரம், 25 நிமிஷம்.